ஓகே, நான் பாமக மாநில இளைஞரணி செயலாளராக வந்து கடந்த மார்ச் 8ஆம் தேதி 2017 பதவி வகித்தேன். இன்னைக்கு வந்து நான் கட்சியில இருந்தும் விலகுறேன், என்னோட பதவியிலிருந்தும் விலகுறேன். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கூட்டணியோட விஷயம் எனக்கு பிடிக்காததுனால, அந்த காரணத்தினால நான் விலகுறேன். நான் வந்து அரசியலுக்கு வந்தது எதனாலன்னா, மக்கள் சேவை செய்யணும், மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்தேன். கடந்த 2 வருஷமாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள தொண்டர்கள் ஒருத்தருமே ரொம்ப அருமையான சகோதரர்கள், எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சேவைகளும் விழிப்புணர்வும் அரசியல் சார்ந்த விழிப்புணர்வுகளும் ஏற்படுத்தியிருக்கேன். பாட்டாளி மக்கள் கட்சி மேலே வந்து குறைகளை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் கட்சியை விட்டு வெளியில் வரல. அதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். என்னுடைய நோக்கம், இளைஞர்கள் இன்னைக்கு அரசியல் கட்சிக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டாண்ட் இருக்கணும். ஏன்னா 2 கோடிக்கு மேல வந்து இன்னைக்கு இளைஞர்கள் வாக்களிக்க போறாங்க அப்படிங்கிறதுனால இப்ப என்னை போன்ற அரசியல்ல இருக்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத நிச்சயமா பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா அதிகமானதுனால எல்லாராலையும் கவனிக்கப்படுறோம். அப்ப இன்னைக்கு கூட்டணியோ அரசியலோ இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, அவங்க ஓட்டுக்கான அரசியலாகவும் சந்தர்ப்பவாத அரசியலாகவும் தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர மக்கள் நலன் அரசியல் இன்னைக்கு இல்லை. மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு எந்த கட்சியுமே அரசியல் இல்லை. ஏன்னா நான் சிங்கப்பூர்ல 8 ஆண்டுகள் இருந்துட்டு இங்க வந்து ஒரு வருஷம் நம்ம பார்த்துட்டு, சரி ஒரு படித்த தலைவர், நல்ல கொள்கைகள் இருக்கு, திட்டங்கள் இருக்குன்னு நம்பி நான் வந்து பாமகல சேர்ந்தேன். அப்படி இருக்கும்போது நம்ம அந்த கட்சியை வந்து எவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டுட்டு போறதுக்கு என்னால முடிந்த அளவுக்கு நான் உயிரை பணைய வச்சு கூட பேசியிருக்கேன். நான் எதை பத்தியுமே கவலைப்பட்டதில்லை. ஏன்னா எனக்கு வந்து உண்மையிலேயே நாட்டுப்பற்று அதிகம். அதனால நாடு இப்படி இருக்கே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு இப்படி இருக்கு, எல்லா இடத்துலையும் ஊழல் இருக்கு, லஞ்சம் இருக்கு, வீதிக்கு வீதி டாஸ்மாக் இருக்கு, இது போன்ற வருத்தம்லாம் எனக்கு நிறைய இருந்ததுனால தான் நான் அரசியல் கட்சிக்கு என்னுடைய 2 குழந்தைகள், 8 வயசு 7 வயசு 6 வயசுல நான் என்னோட குழந்தைகளை விட்டுட்டு நான் அரசியலுக்கு ஒரு ஒரு மேடைக்கு வரும்போதும் நான் வந்து ஒரு கடவுளுக்கு சேவை செய்யற மாதிரி நினைச்சுதான் நான் வீட்டை விட்டு வெளியில வருவேன். என்னோட சொந்த பணத்துல என்னோட வாகன செலவு முதல் கொண்டு நான் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 2 வருஷமாவும் என்னுடைய சொந்த செலவுல தான் இந்த கட்சிக்காக நான் உழைச்சிருக்கேன். அதனால நான் எடுக்கிற முடிவு அப்படிங்கிறது புனிதமானதாகவும் உன்னதமானதாகவும் இருக்கணும். நேர்மையான அரசியல் தமிழ்நாட்டுக்கு வரணுங்க. நேர்மையான அரசியல் வரணும்னா இன்னைக்கு ஜல்லிக்கட்டுல எப்படி இளைஞர்கள்லாம் கூட்டமாகி ஒரு விஷயத்தை எடுத்து அதுல ஜெயிச்சு காமிச்சாங்களோ அதே மாதிரி தமிழக அரசியலையும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு தான் நான் அரசியலுக்கு வந்தேன். அதற்கான சூழ்நிலைகளை பாமக நிச்சயமாக அந்த சூழ்நிலை தான் நகர்ந்துகிட்டு இருந்துச்சு இது வரைக்கும். நான் நேற்று முதல் தினம் வரைக்குமே நான் வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையில இருந்தேன். நிச்சயமாக கூட்டணி சம்பந்தமாக இந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஐசியூல வந்து நம்மளோட ரத்த உறவு இருக்கும்போது நம்ம என்ன நினைப்போம், டாக்டர்லாம் கைவிட்டா கூட கடைசியில அவங்க உயிரோட வெளியில வந்துருவாங்க அப்படின்னு நினைப்போம் பாத்தீங்களா? அதே போன்ற ஒரு உணர்வு, எப்படியாவது திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லாம வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனாலதான் நான் பொறுமையா இருந்தேன். எப்ப அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்துட்டோ அதுக்கு பிறகு பொறுமையாக என்னோட உணர்வுகளை வந்து அடக்கிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. இந்த பிரஸ் மீட் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. நீங்க டிவியில பாத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் சொல்றேன், அரசியல்வாதிகள் அப்படிங்கிறவங்க நேர்மையானவங்களா இருக்கணும்னா பாதையும் நேர்மையானதா இருக்கணும். ஒரு அதிகாரத்துக்கு போகணுங்கிறதுக்காக எப்படி வேணாலும் நம்ம போகலாம். இது வந்து தேர்தலுக்காக, இது ஒரு சாணக்கியத்தனம். எனக்கு முதிர்ச்சி இல்லை, எனக்கு அறிவு இல்லை, எனக்கு அனுபவம் இல்லை. ஆமாங்க, இல்லை. என்ன மாதிரி அனுபவம் இல்லை? திருட்டுத்தனம் பண்ணக்கூடிய, மொள்ளமாரித்தனம் பண்ணக்கூடிய, தான் சுயநலத்துக்காக எதை வேணாலும் பண்ணக்கூடிய ஒரு மட்டமான கேரக்டர் எனக்கு இல்லை. அதை பத்தி நான் கவலையும் பட போறதில்லை. ஏன்னா அரசியலை வச்சு நான் பிழைப்பு பண்ணலை. நான் அரசியல் இருந்தாலும் சோறு கிடைக்கும் எனக்கு, இல்லைன்னாலும் சோறு கிடைக்கும். அதனால நான் அந்த மாதிரி கீழ்த்தனமான அரசியலுக்கான ஆள் கிடையாது. என்னை பற்றி பாமக உள்ளவர்கள் யாராச்சும் விமர்சனம் பண்ணாங்கன்னா அது மிகப்பெரிய, எப்படி எடுத்துக்கிறது? 2 வருஷமா எத்தனை இரவுக்கு கண்முழிச்சு மீட்டிங் அட்டன் பண்ணியிருப்போம், எவ்வளோ எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் குடும்பங்கள்லையும் குடும்பங்களை கவனிக்க முடியாம எவ்வளோ தியாகங்கள் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறது தெரியாம என்னை விமர்சனம் பண்றாங்கன்னா அவங்களுக்கு மனசாட்சி இல்லைன்னு தான் அர்த்தம். நான் மற்றவங்க விமர்சனத்துக்கு என்னைக்குமே அஞ்சியது கிடையாது. என்னைக்கு பொதுவான ஒரு பொது வாழ்க்கைக்கு வர்றோமோ விமர்சனம் கண்டெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். என் நேர்மையா இருக்கிறது தப்பு அப்படின்னா திட்டட்டுமே, அதனால என்னங்க? நேர்மையா ஒருத்தவங்க இருக்கக்கூடாது, நேர்மையா இருந்தா நாங்க விமர்சனம் பண்ணோம்னா இந்த உலகத்தை தான் பார்த்து நான் சிரிக்கணும். நான் சிரிக்க தயாரா இருக்கேன். யார் வேணாலும் என்ன விமர்சனம் பண்ணட்டும். மருத்துவர் ஐயா நல்லவர், ரொம்ப நல்லவர், அதை பத்தி எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் அப்பான்னு தான் அழைச்சிருக்கேன், இது வரைக்கும் நான் அப்பான்னு தான் கூப்பிட்டுருக்கேன். அவங்க எனக்கான மரியாதைகள், பெண்களை மதிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப அருமையா, அதுல எந்த குறையும் கிடையாது. எனக்கு மதிப்பு கொடுத்ததோ, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்ததோ, இதுலலாம் எந்த குறையும் கிடையாது. ஆனா நான் எதற்காக அரசியலுக்கு வந்தேனோ, ஊழலை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அரசியலுக்கு வந்தேன். அந்த ஊழலை பற்றி எனக்கு பேசுறதுக்கு இனிமேல் வாய்ப்பு இல்லை இங்க. அப்படி இருக்கும்போது நான் இந்த கட்சியில இருக்கிற என்னால முடியல. இதுக்கு மேல கேள்விகள் இருந்தா கேளுங்க.
மேம், இப்போ பாமக நிறுவனரும் இளைஞரணி தலைவரும் இந்த கூட்டணி சரியா இருக்குன்னு சொல்லி கூட்டணி அமைக்கிறாங்க. எந்த காரணத்துக்காக உங்களுக்கு இந்த கூட்டணி பிடிக்கல? என்ன ரீசன்?
அதாவது முக்கியமான நிலைப்பாடு திராவிட கட்சிகளோட சேர மாட்டோம்னு சொன்னதன் அடிப்படையில தான் நாங்கள் லேட்டஸ்டா சேர்ந்தவங்க எல்லாருமே ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறோங்க. அந்த மாற்றத்தை நோக்கி தான் நாங்கள் வந்தோம். ஏன்னா திராவிட கட்சிகளால் 50 ஆண்டு காலமாக உங்களுக்கு எல்லா துறைகள்லையும் எவ்வளோ ஊழல் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்ப அப்படி இருக்கும்போது அதை நம்ம எப்படியாவது மாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல வந்த கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த ஒரு விஷயம்தான் நான் வெளிப்படையா சொல்லணும்னா திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னு சொன்னதுனால வந்து திரும்ப திரும்ப சொல்றேன். அது இருக்குங்கும் போது என்னால என்ன பண்ண முடியும், என்ன பண்றதுன்னே எனக்கு புரியல.
எல்லா வகையிலும்
அதாவது பாமகவுல ஏற்கனவே வந்து பல வருஷமா வந்து கட்சிக்காக வேலை செய்யறவங்கன்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. நீங்க பாமகவுல சேர்ந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அந்த சேர்ந்த கொஞ்ச நாள்லயே உங்களுக்கு வந்து மாநில வந்து இளைஞரணி செயலாளர் பதவியும் கொடுத்தாங்க. உடனடியா நீங்க வெளியில வரீங்கன்னா அது கூட்டணி மட்டும்தான் காரணமா, இல்ல வேற ஏதாவது காரணம்?
கரெக்டான கேள்விதாங்க. என்னன்னா கட்சியில பல ஆண்டுகளாக பல சிறைகளுக்கு போனவங்க, நிறைய கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் எல்லார்ட்டையும் நான் எப்படி நடந்துக்கணும் ரொம்ப மரியாதையும் மதிப்பு கொடுக்குறவங்களுக்கு. என்னன்னா கட்சியில இப்பதான் சேர்ந்தாங்க அப்படின்னு நீங்க சொல்றது வந்து, நான் வந்து இப்ப 8 வருஷம் சிங்கப்பூர்ல இருந்துட்டு வந்திருக்கேங்க. என்கிட்ட வந்து ஒரு 5 மணி நேரம் டாக்டர் அன்புமணி அவர்கள் அவ்வளோ நேரம் அவ்வளோ கேள்விகள் என்கிட்ட கேட்டாங்க. ஒரு இன்டர்வியூ பண்ற மாதிரி அறிவார்ந்த கேள்விகள் அவ்வளோ கேள்விகள் கேட்டு தான் நான் கட்சியில சேர்த்தாங்க, அந்த பொறுப்பும் கொடுத்தாங்க. நான் உலக நாடுகள் ஒரு 8 நாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கோம். எல்லா நாடுகளில் உள்ள அரசியலை பற்றி, நம்ம தமிழ்நாட்டோட அரசியலை பற்றி, இந்த ஃபீல்டு இப்படி இருக்கு, இந்த துறை இப்படி இருக்கு, இதை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு நான் அவ்வளோ பேச்சுகள் கலந்துரையாடலாம் பண்ணின பிறகுதான் இந்த பொறுப்பும் கொடுத்தாங்க. அந்த பொறுப்பு கொடுத்ததுக்கு நான் தகுதியானவளா அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ளவங்களுக்கு தெரியும். இந்த வருடங்கள் கணக்கு பண்றது எனக்கு விருப்பம் இல்லைங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த அளவுக்கு வந்து அறிவார்ந்தவங்க நீங்கன்னு சொல்லி தேர்ந்தெடுத்து உங்களுக்கு பதவி கொடுத்துருக்காங்கன்னா, நீங்க அப்படி அந்த பதவியும் வேண்டாம் கட்சியும் வேண்டாம் விட்டுட்டு வர்றதுக்கு கூட்டணி மட்டும்தான் காரணமா, இல்ல வேற எதுவும் காரணம் இருக்கான்னு?
வருடங்கள் இல்ல எத்தனை வருடங்கள் இல்ல, வேற காரணங்கள் இல்லைங்க. வேற எந்த காரணங்களுமே இல்லை.
தற்போது அமைந்திருக்கக்கூடிய கூட்டணி அப்ப சந்தர்ப்பவாத கூட்டணியா?
ஏன்னா இன்னைக்கு நிச்சயமாங்க கூட்டம் இப்போ வந்து நான் கூட்டணி வந்து தேர்தலுக்கானதுதான் அப்படிங்கிற ஒரு அறிவு இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அதே நபர்களோட சால்வை பொத்திக்கிட்டு ஒன்னா நிற்கும் போது எனக்கு அந்த என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. தனி மனிதர்களுக்கும் உணர்வுகள் இருக்கு. தலைமை எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படணுங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதை விட ஒரு மடங்கு அதிகம் நம்மளோட மனசு என்ன சொல்லுதோ அதுக்கும் நம்ம மதிப்பு கொடுக்கணுங்கிறது அதிகம். இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் எல்லாருமே இந்நாட்டு மன்னர்கள் அப்படின்னு நினைக்கணும். எல்லாத்துக்கும் தலையாட்டி சரியாதான் இருக்கும் சரியாதான் இருக்கும்னு தவறான பாதையில போக முடியாதுங்க. இன்னைக்கு அவங்க நிரூபிக்கப்பட்ட ஊழலாக ஒருவேளை குற்றம் சுமத்தப்பட்ட அமைச்சர்களுக்கு சிபிஐ விசாரணை வைக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையில ஒரு வரி இருந்துச்சுன்னா கூட நான் திங்க் பண்ணிருப்பேன்.
மேம், இது நாள் வரைக்கும் அதிமுக ஒரு ஊழல் கட்சின்னு சொல்லிட்டு இருந்த நிறுவனராக இருக்கட்டும், இளைஞரணி தலைவராக இருக்கட்டும், இப்போ கூட்டணி சேர்ந்திருக்காங்க. அவங்களுடைய இந்த நிலைப்பாட்டை எப்படி நீங்க பாக்குறீங்க? இது வரைக்கும் அதிமுக ஊழல் கட்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனா அவங்களோடவே இப்ப கூட்டணி வச்சிருக்காங்க.
அது புரியாம தாங்க வெளில வந்துட்டேன்.
இல்ல மேடம், இப்போ இந்த
மேடம், நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட சீட்டு கேட்டதாகவும் சீட்டு கொடுக்கலங்கிறதுனால தான் வெளியில வந்ததா ஒரு தகவல் இருக்கு மேடம்.
நான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு சீட்டு கேட்கறதுக்கு எனக்கு நான் எப்படி சிரிக்கிறதுனே தெரியல. இன்னும் தொகுதி பங்கீடு என்னென்ன தொகுதி கொடுக்குறாங்கன்னே தெரியாது. நேற்று தான் அறிவிச்சிருக்காங்க. எங்க நேத்தே கூட கொடுக்கலாம்னு நினைச்சோம். எனக்கு என்ன நேற்று தலைவலி வந்துட்டு கொஞ்சம் உடல்நலம் மனதளவில் பாதிக்கப்பட்டதுனால நேற்று உடனே கொடுக்க முடியல. அதனால இன்னைக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு காலையிலேருந்து முயற்சி பண்றோம். நாங்கள் 1 மணிக்கு இங்கே வந்துட்டோம். இதுக்கு இடையில நான் எங்கே போய் யார்கிட்ட போய் நான் சீட்டு கேட்டேன் ஏன்னா நிரூபிக்க சொல்லுங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு Rajeshwari Priya சீட்டு கேட்டாங்க, நிரூபிக்க சொல்லுங்க. எனக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறதெல்லாம் இதெல்லாம் நடக்காதுங்க. என்னை பத்தி 2 வருஷமா எனக்கு முகநூல்லையும் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நான் எப்படி பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன மாதிரி கருத்துக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கேங்கிறத அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஒருவேளை எனக்கு பதவி மேல ஆசை இருந்துச்சுன்னா நான் ஏங்க 234 தொகுதியிலையும் தோத்த கட்சியில வந்து சேரணும்? எப்பங்க சேர்ந்தனா? 2017 சேர்ந்தேன். 2016 தேர்தலில் ஒரு இடத்துல கூட வராத ஒரு கட்சியில நான் எதுக்கு சேரணும்?
அதிமுக என்னோட மாமியார் எக்ஸ் சேர்மேன், வேதாரண்யம் தொகுதியோட எக்ஸ் சேர்மேன் அதிமுக. 35 ஆண்டுகளாக என் மாமனார் அதிமுக இருக்காங்க. எங்க குடும்பம் அதிமுக பின்னணியில் உள்ள குடும்பம். நான் நினைச்சிருந்தேன்னா அங்க ஒரு சின்ன பொறுப்பா இருந்தோ பெரிய பொறுப்போ ஏதோ ஒன்று வாங்கிக்கிட்டு பதவிக்காக ஆசைப்பட்டிருந்தா அப்படி போயிருக்கலாமே. இந்த கேள்விக்கு இதுக்கு மேல எனக்கு விளக்கம் கொடுக்கணும்னா கொடுப்பேன்.
எடுத்துக்கிற முடிவு ராமதாசுக்கும்
இப்போ இந்த கூட்டணி தொடர்பா தலைமை கிட்ட பேசுனீங்களா? ஏன் இந்த மாதிரியான கூட்டணி அமைச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நாள்ல தலைமை கிட்ட பேசுனீங்களா?
இல்ல, பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கலங்க. நான் பேசவும் விரும்பல, பேசல.
மேடம், இப்போ ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் உங்களுக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுல நீங்க வெளியே வரீங்கன்னு சொல்றாங்க. உங்க கருத்து என்ன?
கருத்து வேறுபாட்டுக்கு அங்க வழியே இல்லைங்க. கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவே இல்லாதப்ப கருத்து வேறுபாடெல்லாம் கிடையாது. அவங்க எடுத்த முடிவு பிடிக்கல அப்படின்னு தான் சொல்றேனே தவிர வேற எந்த கருத்து வேறுபாட்டுக்கும் அங்க வழியே இல்லை. அங்க நாங்க பேசிக்கவே இல்லை. இது மாதிரி கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு எங்களுக்கு முன்னாடி தெரியாது. டிவியில பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுல எப்படி கருத்து வேறுபாடு வர முடியும்னு சொல்லுங்க, நான் அந்த இடத்த வந்து விரிவா உங்களுக்கு விளக்குறேன்.
இப்போ Rajeshwari Priya வெளியே வந்துட்டாங்க, பாமகவுல இருந்து Rajeshwari Priya வெளியே வந்துட்டாங்க. இந்த மாதிரி Rajeshwari Priya மாதிரி தைரியமா சொல்ல முடியாத ஆட்கள் பாமகவுல ஒண்ணு இருக்காங்களா?
அது இருக்காங்களாங்கிறதே உங்களுக்கு இது எனக்கு நிறைய பேர் பகிர்ந்துகிட்டு இருக்காங்கங்க.
உங்களுக்கு உங்ககிட்ட எதுவும் பகிர்ந்துருக்காங்களா?
இருந்தாலும் ஐயாவை விட்டு வர முடியாது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில தான் இருப்பாங்க. இருக்கட்டும், நான் அதையெல்லாம் குறை சொல்லலைங்க. எல்லாரும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நான் இப்பவே இது கிரகிச்சு சொல்ல முடியாது, ஊகிக்க முடியாது. என்னுடைய மனதுக்கு என்ன தோணுதோ என்னோட உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்து இன்னைக்கு நான் இந்த பேட்டியை கொடுக்கறது கூட எதுக்காகனா, இளைஞர்கள் அரசியலுக்கு வரும்போது தெளிவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்க தலையாட்டி கூட்டமா இருந்து இந்த 50 வருஷம் அரசியல் பாழா போனது போதும். யார் என்ன சொன்னாலும் அதுல நேர்மை இருக்கா, நியாயம் இருக்கா, நம்ம எதற்காக சேர்ந்தோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த ஒரு ஐடி விங்குன்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளையும் வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு இருக்காங்க இளைஞர்கள். வைத்தறிச்சலா இருக்குங்க. அவன் பி இன்ஜினியரிங் முடிச்சுட்ட பசங்கெல்லாம் அப்படியே அசிங்க அசிங்கமான மீம்ஸ் கிரியேட் பண்ணிக்கிட்டு 200 ரூபாய்க்காகவும் 400 ரூபாய்க்காகவும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அவலத்தை ஏற்படுத்தினது யாரு? அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியல, என்ன மாதிரி தவறு செய்யறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழ்நிலையை இன்னைக்கு தமிழ்நாடு ரொம்ப அழகா ஏற்படுத்திக்கிட்டு இருக்குங்க. என்ன திட்டுனா நான் கவலையே பட மாட்டேன். நான் ஆரம்ப காலத்திலேருந்தே ரஜினி அவர்களையும் கமல் அவர்களையும் எல்லா லேட்டஸ்டா கூட ஸ்டாலின் அவர்களை பற்றி கூட நான் தைரியமா ஒரு லைவ் போட்டிருந்தேன், எல்லாருக்குமே பகிரப்பட்டிருக்கும். எனக்கு வந்து நேர்மையா பேசணும், அவ்வளவுதான். கருத்துக்களை எப்படி சொல்றது, நேர்மையான முறையில மரியாதையோட கருத்துக்களை பகிரணும். அதற்கு நான் தயாரா இருக்கேன். அதை தான் இப்ப நான் பண்ணிட்டு இருக்கேன்.
மேடம், இந்த கூட்டணி அமைஞ்சது பிறகு சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ எல்லாம் பரவுது இல்லையா?
உங்களுடைய
அன்புமணி பேசுனது, ராமதாஸ் பேசுனது, இந்த மாதிரி எல்லாம் பரவுது இல்லையா? அதை பத்தி உங்களுடைய, அதை பார்த்து உங்களுக்கு ஏதாவது எண்ணம் தோணுச்சா? ஏற்கனவே கூட்டணி அமைக்க மாட்டோம், திராவிட கழகம் இணைய மாட்டோம், தனியாக பாமக ஆட்சி பிடிக்கும், இந்த மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்களா?
கடல் உள்ள வரை திராவிட கழகத்தோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி.
ஏங்க அதை தாங்க சொல்றாங்க அரசியல்ல இதெல்லாம் சாதாரணங்கிறாங்க, பழைய கட்சிகள் செய்யலையாங்கிறாங்க. அது பெரியார் காலத்திலேருந்து ராஜாஜி காலத்திலேருந்து இன்னும் பழைய காலத்திலேருந்து இந்த கூட்டணிங்கிறது இப்படிதாங்க இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஜஸ்டிபிகேஷன் கொடுக்குறாங்கங்க.
எந்த அரசியல்வாதியும் ஒழுங்கு இல்லைங்கிறாங்க. திமுகவா காங்கிரஸோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு காங்கிரஸோட கூட்டணி வச்சது திமுகவும் ஒழுங்கு இல்லைங்கிறாங்க. இப்ப எல்லா கட்சிகளுமே ஒன்னத்தை ஒண்ணு சார்ந்து அதே தவிர செஞ்சதுனால இங்க யாருக்குமே பேசுறதுக்கு தகுதி கிடையாது. அவங்க எல்லாம் செஞ்ச தப்புக்கு Rajeshwari Priya மாதிரி நல்ல கொள்கைகளோட ஒரு கட்சி இருக்கணும், நல்ல எண்ணத்தோட நம்ம நாட்டுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு வெளியில வர முடியாம தவிச்சிட்டு இருப்பாங்க. அதுல நான் வந்து முதல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
மேடம், நீங்க கட்சியில இருந்து வெளியில வரணுங்கிறது ஏற்கனவே எடுத்த முடிவு. நீங்க இப்பதான் முடிவு எடுத்த மாதிரி இதை ஒரு காரணமா சொல்லி வெளியே வர மாதிரி இருக்கு. ஏன்னா 2 மாசத்துக்கு முன்னாடி முகநூல்ல ஒரு பதிவு போட்டிருந்தீங்க, தங்களோட உழைப்பெல்லாம் வந்து வீணா போகுது அப்படின்னு சொல்லி, நல்ல முடிவு சீக்கிரம் எடுப்போம்னு சொல்லி 2 மாசத்துக்கு முன்னாடி நீங்க முகநூல்ல ஒரு பதிவு போட்டிருந்தீங்க.
ஏற்கனவே எடுத்த முடிவு கிடையாது. சொல்லுங்க. இல்ல, உழைப்பு வீணா போகிறதுன்னு போட்ட மாதிரி எனக்கு தெரியல. இந்த முடிவு வந்து நான் சொல்றேன், இந்த முடிவு வந்து இந்த ஊடகங்கள்லாம் என்னைக்கு வந்து அதிமுகவோட கூட்டணி பேசுறாங்க, திமுகவோட கூட்டணி பேசுறாங்கன்னு அவங்கெல்லாம் அந்த யூகங்களின் அடிப்படையில விவாதங்கள்லாம் ஆரம்பிச்சாங்களோ அப்ப தொடங்குனதுதான் எனக்கு.
உழைப்பு வீணா போகுதுன்னு சொல்லி போட்டிருந்தீங்க.
நேற்றுக்கு கன்ஃபார்ம் பண்ணேன். பட் இந்த ஆஸ்குலேஷன் அப்படிங்கிறது எனக்கு கடந்த 2 மாதங்களாக 1.5 மாசமா இதுதான் அவங்க டிவிலையும் இதுதான் விவாதமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை தான் சொன்னேன். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில அதிகாரப்பூர்வமா நிச்சயமா இது மாதிரி தவறு செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை கடைசி வரைக்கும் இருந்துச்சு எனக்கு. நேற்று கூட நான் வந்து டாக்டர் அன்புமணி அவர்களை சந்திச்சேன்.
அப்போ இந்த கூட்டணினால
மேடம், நீங்க எதிர்காலத்துல எந்த கட்சியில சேர போறீங்க? அது போல ஏதாவது திட்டம் இருக்கா?
இல்ல, எதிர்காலத்துல நான் எந்த கட்சியிலையும் இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில நான் சேர்றதா இல்லைங்க.
நீங்க எந்த கட்சியோட கூட்டணி வைக்கணும்னு விரும்புறீங்க?
நான் திராவிட கட்சிகள் அல்லாத ஒரு கூட்டணியோ அல்லது தனிச்சு நிக்கிறதோ அந்த மாதிரி நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறாங்க. அப்ப நிச்சயமா
திராவிட கட்சிகள் அல்லாத வேற கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடந்துச்சா?
அந்த பேச்சுவார்த்தைகள் நடந்தது எல்லாமே கற்பனையாவும் யூகமாவும் தான் இருக்குங்க. எனக்கு தெளிவான ஒரு தகவல் வரல.
சார், நீங்க ஒரு மாநில பொறுப்புல இருக்கீங்க. மாநில பொறுப்புல இருக்கும்போது உங்ககிட்ட எதுவுமே கலந்து ஆலோசிக்க மாட்டாங்களா?
இல்லைங்க, பொய் சொல்ல முடியாது.
அப்ப யார் யார் முடிவு எடுக்கிறது? பாட்டாளி மக்கள் கட்சியில யார் யார் குறிப்பிட்ட மட்டும் முடிவு எடுக்கிறது?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாது.
பாமக அதிமுகவோட சேர்ந்ததுனால அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும்?
அது வெற்றி வாய்ப்பு மக்கள் நிர்ணயம் பண்ணட்டும். அதாவது இன்னைக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி நிர்ணயம் பண்ணப்படுதுன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். யார் அதிகமா பணம் கொடுக்க போறாங்களோ அவங்க தான் அப்படின்னு.
உங்களை போன்ற உங்க கட்சி தொண்டர்கள் மன உளைச்சல்ல ஓட்டு போடாம போயிடுவாங்களா? இப்ப நீங்க வெளியே வந்துட்டீங்க, இதே மாதிரி தொண்டர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க முடிவு என்னவா இருக்கும்?
அவங்க முடிவு வந்து, அதாவது நீங்க கேட்கறது என்னுடைய முடிவை தான் நான் சொல்ல முடியும். அடுத்தவங்க இப்படி எல்லாம் முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்றது வந்து ஒரு அரசியல் பேச்சுங்க.
இல்ல ஓட்டு வங்கி பாதிக்குமா?
இந்த அரசியல் பேச்சை நாங்கள் 40 தொகுதியிலையும் வெற்றி பெறுவோம்னு சொல்லி எல்லா கட்சிக்காரங்களும் பேசுறாங்க. நாங்க தான் மெகா கூட்டணின்னு எல்லாரும் பேசுறாங்க, நாங்க தான் வெற்றி கூட்டணின்னு எல்லாரும் பேசுறாங்க. இந்த மக்கள் இதை தான் பண்ணுவாங்கன்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்றாங்க. நான் அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ண விரும்பலைங்க. தொண்டர்களாக இருந்தாலும், ஏன்னா அவங்க அதன் மூலமாக பலனை அடைஞ்சிருந்திருக்கலாம், இல்ல எதிர்காலத்துல ஏதாவது ஒரு பலனுக்காக காத்திருக்கலாம். அவங்களோட தாட்ஸை வந்து நான் சொல்ல முடியாது. நான் சொன்னேன்னா நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எகென்ஸ்டா வரணும்னு நான் வெளியில வரல.
இந்த அரசியல் முறைக்கு, இந்த அரசியலுக்கு, இந்த கேவலமான அரசியல் முறையை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு சக்தியாக நான் வந்திருக்கேன், அவ்வளவுதான். இது வந்து பாமக மேல எந்த குறையும் நான் சொல்ல விரும்பல. அவங்க சந்தர்ப்பம், அவங்க சூழ்நிலை, அவங்களோட முடிவு. என்னுடைய சூழ்நிலை, என்னோட மன நெருக்கடி, என்னோட உண்மைக்கும் நான் உணர்வு பூர்வமா ஆத்மார்த்தமா பேசின பேச்சுகள்லாம் வீணா போயிட்டு, அது ஒரு வருஷம் இல்லைங்க, ஒரு நாள் பேசினாலும் உயிர்லேருந்து வந்த பேச்சு பேச்சு தான். மற்றவங்க பண்ற மாதிரி மாறி மாறி பேசுறது எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா எனக்கு கட்சிங்கிறதெல்லாம் செகண்டரியா வச்சுக்கிட்டு என் குடும்பத்தை பார்க்கறோம். ஏன்னா பெண் அப்படிங்கிறவங்க 2 குழந்தைங்க இருக்குன்னா நான் பிள்ளைங்களோட குடும்பத்தோட கூட இருக்கலாம். அரசியல் எனக்கு நெசசிட்டி இல்லை, எனக்கு முக்கியமான விஷயம் கிடையாது. இந்த அரசியல் இல்லைன்னா நான் வாழ மாட்டேன்னு கிடையாது. அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டுனாச்சும் போவோமே இந்த சமுதாயத்துக்கு. என்னோட எதிர்காலத்தை பத்தி நான் சிந்தனை பண்ணியிருந்தேன்னா நான் ஐயாட்ட சொல்லி ஒரு சீட்டு வாங்கி நான் எம்பி ஆயிருக்க முடியும்.
இப்போ
நீங்க சொன்ன கேள்விக்கு பதில்,
தேர்தல் முடிவுக்கு அப்புறம்
ராஜேஸ்வரி பிரியாவினுடைய அரசியல் வாழ்க்கை இதோட முடியுதா?
அரசியல் வாழ்க்கை முடியுதா முடியலையா அப்படிங்கிறது நிச்சயமா முடியாதுங்க. ஏன்னா உணர்வு பூர்வமான வாழ்க்கை எப்படி
புதிய கட்சி தொடங்குவீங்களா
முடியாதுன்னா என்ன பண்ண போறீங்க?
முடியும்?
புதுசா கட்சி தொடங்க போறீங்களா மேடம்?
மேடம்? புதிய கட்சி தொடங்குவீங்களா எதிர்காலத்துல?
மக்கள் சப்போர்ட் பண்ணாங்கன்னா தொடங்குங்க. இது வரைக்கும் பணத்தை வச்சுக்கிட்டு தொடங்கக்கூடிய ஒரு பிசினஸா தானே அரசியல் இருக்கு. என்கிட்ட பணம் இல்லை, அதனால நான் இன்னைக்கே தொடங்குவேன்னு சொல்ல முடியாது. எனக்கு ஏழ்மையா உள்ள மக்கள் 50 100 கொடுத்து பெரிய அமௌண்ட்டை கொடுத்தா கூட நான் ஸ்டார்ட் பண்ண தயாரா தான் இருக்கேன். இன்னைக்கு அரசியல் அப்படிங்கிறது பணம் சார்ந்த விஷயமா போனதுனால தைரியமா சொல்ல முடியல. பணம் இல்லாம எதுவுமே இல்லைங்கிறாங்க. அப்ப அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நம்ம பணத்தை, நம்ம வரி பணத்தையே கொள்ளை அடிக்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? அரசியலை ஒரு பிசினஸ் ஆகவும் இன்னைக்கு 30 கோடி இல்லாம எந்த கட்சியில சீட்டு கொடுத்துருக்காங்க பெரிய கட்சிகள்ல சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா இல்லையா? எம்பி சீட்டு வேணும்னா 30 கோடி 40 கோடி கேட்கறாங்க ஒரு ஒரு கட்சியிலையும். பெரிய
தேர்தல் எவ்வளவு சீட்டுக்கு எவ்வளவு கேட்டிருக்காங்க மேடம்?
அது எனக்கு தெரியாதுங்க.
40 கோடி சொன்னீங்களே, உங்க
நான் சொன்னதே மிகப்பெரிய கட்சிகளா இருக்கு. நீங்க நினைக்கிற கட்சிகள்ல உள்ள பேச்சுகளை நான் சொல்றேன். எங்க கட்சியில எந்த அமௌண்ட் கேட்டாங்கன்னு நான் கேள்வியே படலை இன்னும். நான்
தேர்தல் தானே சொன்னீங்க 40 கோடி.
பெரிய கட்சிகள்ங்க, பெரிய கட்சிகள்னா எதை சொல்றீங்க? திராவிட கட்சிகள். 6% வாக்கு வாங்கியிருக்கோங்க. அப்ப வாக்கு வாங்கியிருக்கும் போது அதை பெரிய கட்சி நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா ஒத்துக்குங்க, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
மேடம் கரெக்ட் பாயிண்ட் வந்துட்டீங்க. இப்ப 6% தான் சொல்றீங்க. இப்ப 6% வச்சுக்கிட்டு ஒரு தொகுதி கூட வந்து முழுமையா எம்பி வின் பண்ண முடியாது, சிஎம் ஆகுறதும் ரொம்ப கஷ்டமான விஷயம் பாமகவால. அப்படிங்கிறப்ப ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, மத்தியில வந்து நம்மளோட குரல் இருக்கணும், காவேரி விஷயமா இருக்கட்டும் எந்த விஷயமா இருக்கட்டும் நம்மளோட குரல் இருக்கணும். சோ அதுக்காக ஒரு கட்சி கூட கூட்டணி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப அவங்க நிலைப்பாடு கரெக்ட் தானே?
அதாவது கோரிக்கை வைக்கிறாங்க இல்ல, நீங்க அதை ஷார்ட்டா இன்னொருத்தவங்க சொன்னாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க, அவங்கள குரல் ஒலிக்கணும்னு நினைக்கிறாங்கிறது எல்லாமே உண்மைதாங்க. ஆனா அதற்கான பாதைன்னு ஒண்ணு இருக்குங்க. அதற்கான பாதை இருக்குல்ல, அந்த பாதை அட்லீஸ்ட் கொஞ்சம் நஞ்சனாலும் நம்மளை சமாதானப்படுத்திக் கொள்ற மாதிரி இருக்கணும். சரி, நீங்க வந்து 10 கோரிக்கைகள்ல நான் தான் சொன்னேன் முன்னாடியே, ஒரே ஒரு கோரிக்கை, ஊழல் குற்றம் சுமத்தப்பட்ட அமைச்சர்கள் மீது சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும். இது முன்னாடியே அவங்க கொடுத்த அறிக்கை தானே, இதை அவங்க மென்ஷன் பண்ணிருக்கலாமா இல்லையா? அப்படி இல்லைன்னா 7 பேர் விடுதலைன்னு சொல்றாங்க. 7 பேரோட விடுதலைக்கும் கூட்டணி அமைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? அரசாங்கத்தோட வேலை. ஒரு நிமிஷம் இருங்க, இது ஒரு பொது பிரச்சனை, 25 வருஷமா உள்ள பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு ஆளுகின்ற கட்சி அப்படிங்கிறது ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி அவங்களால முடியும், சில விஷயங்களை செய்ய முடியும்ல அத்தாரிட்டியில உள்ள கட்சி. இது பொதுவான விஷயத்தை, மக்கள் சார்ந்த, மக்கள் நலன் சார்ந்த விஷயத்தை, மக்கள் ஏங்கிக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்தை ஒரு கேவலம் ஒரு கூட்டணிக்காக செய்து தருகிறேன்னு சொல்ல முடியுமாங்க? அப்ப எங்க மக்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அப்படிதானே டிமாண்ட் பண்ண முடியும் மேடம்.
எப்படி டிமாண்ட் பண்ண முடியும்?
78 வருஷமா வெளிய விடாத பேரறிவாளனை வந்து பரவாயில்ல இந்த அரசு தான் விடுது. அப்ப இந்த அரசை நம்பி தானே ஆகணும்.
அந்த
அந்த நம்பிக்கையில வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன்.
ஏங்க அந்த அரசு விடுதுன்னா மக்கள் கொஞ்ச நாள் சிந்தனை பண்ணணுங்க. இது மக்கள் நலன் சார்ந்த விஷயம். இதற்கும் சுயநலமாக ஓட்டு வாங்குற கூட்டணிக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறேன்.
இப்ப 7 பேரை விடுதலை பண்ணி இந்த கோரிக்கை வைக்கிறேன்னு சொல்றீங்களா
அதிமுக ஓட்டு வாங்கணுங்கிறத வேறங்க. இல்ல அவங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். அதிமுக ஓட்டு வாங்கணுங்கிறது வேற, ஆளுங்கட்சி மக்களுக்கான பணிகளை செய்யணுங்கிறது வேற. ஆளுங்கட்சி எதுவா வேணாலும் இருக்கலாம், அது அதிமுகவா இருக்கலாம், வேற எந்த கட்சியா வேணாலும் இருக்கலாம், ஒரு எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த வேலையையும் ஓட்டுக்கு, அதாவது தேர்தலில் போய் ஓட்டு வாங்கணுங்கிறதையும் எப்படி நீங்க மிக்ஸ் பண்ணுவீங்க? அங்கதாங்க மக்கள் எல்லாருமே தோல்வி அடைகிறீங்க. நீங்க கூட ஒரு தேர்தல் அறிக்கைன்னு சொல்றோம், தேர்தல் அறிக்கையில இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் சில பிரச்சனைகளை வச்சுக்கிட்டே அரசியல் பண்றாங்க. சில பிரச்சனைகளை அந்த பிரச்சனை பிரச்சனையாவே இருந்தாதான் அதை வச்சு ஓட்டு கேட்க முடியும்னு நினைக்கிறாங்க.
மேடம்? அதாவது ஆளும் அரசு வந்து செய்த அரசாங்கமா இருந்து செய்ததை வந்து அவங்க அதிமுகவா சொல்லி காமிச்சு தானே ஓட்டு வாங்குறாங்க. அப்ப அவங்க கிட்ட இந்த டிமாண்ட் வைக்கலாம்ல, அதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன ஆதரவா இது?
அதிமுக கிட்ட எப்படி இந்த கோரிக்கை வைக்க முடியும்னு கேக்குறீங்க. அவங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது அவங்க கிட்ட வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு அந்த கோரிக்கையை?
ஐயோ, நான் என்ன சொல்றேன்னாங்க, இத கூட்டணிக்காக பண்ணி கொடுங்கன்னு சொல்லக்கூடாது. இதை நான் சொல்ல வர பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு?
தனிப்பட்ட முறையில ஏற்கனவே வச்சிருக்கீங்களா? பாமக சார்பா நிறைய வச்சிருக்காங்கல்ல தனிப்பட்ட முறையில கூட்டணிக்கு முன்னாடி.
ஏங்க அது வந்து அது அதிமுக பண்ணுதுன்னா அது யாருக்கு அசிங்கம்? அதிமுகவுக்கு அசிங்கம் இல்லையா? அவங்க பாமக கூட்டணிக்கு வர்றதுக்காக தான் இதை செஞ்சு கொடுக்குறாங்கன்னு சொன்னா அப்ப மக்கள் நலனில் அதிமுக இல்லையா?
அப்ப அந்த கோரிக்கை நீங்க இது அசிங்கப்படுத்தும் பொழுது அப்ப அதிமுக
நான் அதை தான் கேட்கிறேன்.
அது நல்லா தானே, வெளியே வந்தா நல்லது தானே மேடம்.
அசிங்கப்படுத்தி வெளில போறீங்களா? மேடம்
நல்ல விஷயங்க, ரொம்ப நல்ல விஷயம். அவர் வெளியில தான் வரணும்னு நாங்க எல்லாரும்,
இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறப்ப வெளில வராம
மேடம் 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 இந்த கோரிக்கை
நான் வேணா
நல்லது
வைக்கிறதுனால
நான் நாளையில இருந்து கூட நான் போராட்டம் பண்றதுக்கு தயாரா இருக்கேன். உண்ணாவிரத போராட்டம் கூட இருக்கேன். அவர் வெளியில
மேடம்
இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்க நல்லது தானே.
வரணும்.
இந்த கோரிக்கையை வைக்கிறதுனால அதிமுக அசிங்கப்படுதுன்றதுனால வெளில வரேன்னு சொல்ற மாதிரி இருக்கு. நீங்க அந்த கோரிக்கையை அதிமுக கிட்ட வைக்கிறதுனால நான் வெளில வரேன்னு சொல்லும் பொழுது
புரியல? அப்படி சொல்லலையே. நான் இன்னும் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கேன். இன்னும் பல விஷயம் சொல்லவா? மோடி அவர்கள் விவசாய கடன் தள்ளுபடி செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாரு. விவசாயிகள் கடன் தள்ளுபடி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் பழைய முறையில அறிவிக்கணும்னு சொல்றாங்க. இவங்க பணம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லி இவங்க இதை எழுதியிருக்காங்க. நான் எல்லாத்தையுமே சொல்ல முடியுங்க என்னால. நான் மறுபடியும் சொல்றேன், என்ன
அப்ப அந்த 10 கோரிக்கைகள் வெறும் கண் துடைப்புன்றீங்களா?
அது கண் துடைப்பாங்கிறத மக்கள் முடிவு பண்ணட்டும். எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை நான் கொடுக்குறேன், அது எல்லாமே மக்கள் தெரிஞ்சுக்கட்டுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் கூட்டணி அப்படிங்கிறது ஒரு நலன் சார்ந்த கூட்டணின்னு சொல்றது நிச்சயமா கிடையவே கிடையாது. கூட்டணி
தேர்தல் முடிவுக்கு பிறகு நீங்க பாமக திருப்பி போய்
குறைவாக தாங்க இருக்கும். ஏன்னா ஒரு தனியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடியல அப்படிங்கும் போது, ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது இல்லாத பொழுது நம்ம நிலை மாறிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கும் போது
இல்ல, நீங்க சொல்றதே வந்து குறைவாக தான் இருக்குன்றது நீங்களே வந்து ஒரு சுயநலமான ஒரு போக்குல தான் போற மாதிரி இருக்கு.
எப்படி
குறைவாக தான் இருக்குன்றதே நீங்க சொல்றதே அப்ப ஒரு சுயநலமான போக்கு தானே.
புரியல?
போக மாட்டேன்றது தானே ஸ்டாண்டர்டு.
இல்லைங்க, போக மாட்டேங்கிறதா ஸ்டாண்டுங்க. அதை மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சமாளிச்சு சொல்றேங்க. அது சொல்லக்கூடாதாங்க, அது வந்து ஒரு மனித இயல்புங்க. அது நான் வந்துங்க மற்ற பெண்கள் மாதிரி அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தணும், இழிவுபடுத்தணும்னு சொல்லி நான் பேசலைங்க. நான் என்னோட ஆத்மபூர்வமான ஆசை தமிழ்நாடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத தவிர வேற எந்த ஆசையும் எனக்கு கிடையாது. வேற எந்த ஆசைக்காகவும் நான் இந்த இடத்துல வந்து உட்காந்து பேசவே இல்லை. அப்படிங்கும் போது நான் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி தான் நான் பெருமை தேடிக்கணும், அவங்களை இகழ்ந்து தான் நான் பெருமை தேடிக்கணும், அந்த பெருமை எனக்கு தேவையில்லைங்க. நாட்டுக்கு என்ன நல்லது பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி வேணா பேசலாம்.
சரி, லாஸ்டா அன்புமணியோ இல்ல ராமதாஸோ எப்ப சந்திச்சீங்க? என்ன மாதிரியான கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க?
எதுக்கு
லாஸ்டா அன்புமணியோ ராமதாஸோ எப்ப சந்திச்சீங்க? என்ன மாதிரியான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க?
கடைசியா நேற்று சந்திச்சோங்க. இந்த டிபேட்ல நான் கலந்துக்குவேன், டிவி டிபேட்ஸ்ல நான் கலந்துக்குவேன். அதனால அந்த குழு ஒரு 10 பேர் கொண்ட குழு சந்திச்சோம். நான் பேசவே இல்லை, எனக்கு பேச வார்த்தை வரவில்லை.
எப்ப சந்திச்சீங்க?
நேற்று ஒரு 1 மணி, 2 மணி மதியம்.
கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறம்.
அதை நாங்கள் அந்த வேலை போயிட்டு இருக்கோம். அவங்க மீட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அப்பதான் கூட்டணி அமையுது. நாங்கள் அங்கே வெயிட் பண்ணுறோம், அவங்க வர்றாங்க. 2 மணிக்கு சந்திச்சோம்.
நீங்க ஒரு மாநில நிர்வாகிங்கிற போது நீங்களே கேட்கலாம் இல்லையா அவங்க கிட்ட, ஏன் இந்த மாதிரி கூட்டணி அமைச்சீங்கன்னு சொல்லிட்டு?
இல்லை, எல்லாம் கையெழுத்து பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் கேட்டு என்ன பண்ண போறேன்?
உங்க கூட வேற யாரும் ஆதரவாளர்கள் யாரும் வெளில வந்து
நான் அந்த ஆதரவாளர்கள் திரட்டுற அரசியல்லாம் நான் பண்ண விரும்பலைங்க.
மேடம், நீங்க மாநில கட்சி நிர்வாகியா இல்ல சங்கத்துல நிர்வாகியா இருக்கீங்களா?
இளைஞர் சங்க நிர்வாகி,
சங்கம் தானே இருக்கிறீங்க, கட்சி
இளைஞர் சங்க செயலாளர், அது ஒரு விங்கு தானே, கட்சியில தானே, பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர் சங்க.
கட்சிதான்.
மேடம், லாஸ்டா ஒரே ஒரு கொஸ்டின். உங்க கட்சியோட பொருளாளராக இருக்கக்கூடிய திலகபாமா அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கிறதாகவும் அந்த கருத்து வேறுபாடு தான் நீங்க வெளியில வரதாகவும் ஒரு தகவல் இருக்கு மேடம்.
என்னோட போன்ல காலையில உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்ததை காட்டவா?
இல்ல, அப்படி ஒரு தகவல் இருக்கு, நீங்க மறுக்கிறீங்களா இல்ல ஆமான்னு சொல்றீங்களா?
நான் என்னை பொறுத்த வரைக்கும்
அவங்களும் கட்சியில அதிக முக்கியத்துவம் தராங்க, உங்களுக்கு முக்கியத்துவம் தரதில்லைன்னு சொல்றாங்க.
நான் அது மாதிரி நினைக்கிற ஆள் கிடையாதுங்க. எனக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில தொண்டர்கள் எல்லாருமே என் மேல அளவுக்கு அதிகமான பாசத்துல இருந்தாங்க. அவங்களோட அன்பை வந்து என்னால இப்பயுமே அதுதான் நான் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
சரிங்க மேடம், நீங்க விலகிறதுக்கு முன்னாடி உங்க தொண்டர்களோட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணீங்களா? அவங்க கிட்ட ஒப்பீனியன் கேட்டீங்களா?
இல்லைங்க, நான் ஷேர் பண்ணேன்னா அது வேற மாதிரி ஆயிடும். நான் ஷேர் பண்ண நான் ஏதோ குரூப் அரசியல் பண்ற மாதிரி ஆயிடுங்க. நான் அந்த மாதிரி குழுக்கள் எல்லாம் அமைச்சுக்கிட்டு நான் பெரிய ஆள்னு காமிக்கிறதுக்கோ அப்படியெல்லாம் நான் சரியான ஆள் என்பதை தான் காட்ட விரும்புறேனே தவிர நான் பெரிய ஆள்னு காட்ட விரும்பல.
கலந்து ஆலோசனை.
நான் சரியான ஆள் அப்படிங்கிற பேர் தான் எனக்கு வரணுமே தவிர நான் பெரிய ஆள் கூட்டத்தோட வந்திருக்கேன் அது எனக்கு தேவையும் இல்லை, எனக்கு விரும்பவும் மாட்டேன்.
Okay madam.
நன்றி.